நம்ம வீடுகளில் இப்படி சாம்பிராணி புகை போடுற வழக்கம் உண்டு. இது வந்து நம்ம வீட்டில் பாசிட்டிவ் வைப்ஸை அதிகப்படுத்தும். இதை கூட நான் இன்னொரு பொருள் சொல்கிறேன், அதையும் சேர்த்து போட்டிங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க நெகட்டிவ் எனர்ஜிலாம் போகும். சில சமயம் என்னன்னே தெரியாது, நம்ம வீடு ஒரு மாதிரி டல்லாக இருக்கும், பிரச்சனைகள் சண்டைகள் இப்படியெல்லாம் இருக்கும். இந்த மாதிரி சமயத்துல எப்படினாலும் நம்ம சாம்பிராணி புகை போடுவோம். அந்த சாம்பிராணி புகையோட இந்த ஒரு பொருள் சேர்த்து போட்டிங்கன்னா நம்ம வீட்டில் Positive Vibes அதிகமாகும். அப்புறம் இந்த சாம்பிராணி புகை போடும்போது இதை வீட்டுக்கு வெளியே வச்சு போடுங்க. ஏன்னா இதுல இப்பெல்லாம் கெமிக்கல் தான் சேர்ந்து இருக்குது. அதனால இந்த புகைகள் வந்து சில நேரம் சிலவங்களுக்கு அந்த பிரீத்திங் ப்ராப்ளத்தை உண்டு பண்ணும். அதனால இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு வீட்டுக்கு வெளியில வச்சிருங்க. இப்ப இது கூட சேர்க்க வேண்டிய பொருள் என்னன்னு நான் சொல்றேன். இப்ப இது கூட கல் உப்பு இதை சேர்த்து நீங்க போடும்போது Positive Vibes அதிகமாகும். இதை ட்ரை பண்ணி பாருங்க. மறந்துடாம இதை வந்து வெளியில வச்சிருங்க, வீட்டு வாசல்ல வச்சிருங்க. இது வந்து பாட்டி காலத்து டிப்ஸ். பாட்டிகள் வந்து அந்த காலத்துல இந்த மாதிரி வீட்டுல Positive Vibes வரும்போது வரத்துக்காக சாம்பிராணியோட கல் உப்பு சேர்த்து போடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.